ஹாய் காய்ஸ், உங்கள் எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இப்போ நம்ம வந்து பாண்டிச்சேரியில் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராக் பீச் போயிருந்தோம்ல, அப்போ வந்து ஒரு ஆட்டோ அண்ணாவை வந்து நம்ம பார்த்துருந்தோம். அவங்க வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நேற்றே நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் சைக்கிளிங்லாம் போவோம் ப்ரோ, வரீங்களா அப்படின்ற மாதிரி. நேற்று போக முடியல, பட் இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி போயிட்டுருக்கேன். இப்போ மணி வந்து கிட்டத்தட்ட 5 மணி ஆகுதா. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா ஆரோவில்ல இருக்கிற கோஸ்ட் ஸ்டாப்ஸ் இருக்குல்ல, ஸோ அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இப்போ இங்கேருந்து கிளம்பி நம்ம ராக் பீச் போகணும். கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர்ஸ் வரும். அங்கேருந்து நம்ம சைக்கிளிங் ஸ்டார்ட் பண்ணி, ஆனால் எங்கே போக போகிறோன்னு தெரியல. சரி அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம எங்கே போகிறோன்றதை பார்க்கலாம். அந்த அண்ணா வந்து வந்துட்டாங்க போல் பீச் கிட்ட. அவங்க யார் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அண்ணா அவங்களோட தான் வந்து நம்ம இடையில போயிட்டு அந்த ராக் பீச் கிட்ட வந்து கடையிலலாம் சாப்பிட்ருப்போம். இப்போ தான் அந்த அண்ணா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குதுன்றதை சொல்கிறேன். இப்போ நான் கரெக்டாக வந்து ஆரோவில்ல தானே இருக்கேன். இங்கேருந்து நான் போகணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 15-20 மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நான் அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா?
Guys, very good morning. நான் இப்போ தான் வந்து ராக் பீச் கிட்ட வந்தேன். பட் ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சா வர வழியில். ஸோ நம்ம ப்ரோலாம் ரெடி ஆகி ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கேன். ஹாய் ப்ரோ, உங்கள் பேர் ப்ரோ?
Hi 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 hi. Neelavazhagan.
Nilavazhagan bro வந்து பாண்டிச்சேரி தான். இந்த ப்ரோ வந்து நீங்கள் ஆக்சுவலி நம்ம போன வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சண்முக அண்ணன் இங்கே தான் நம்ம மீட் பண்ணோம்.
Shanmugam.
ஸோ இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கேருந்து நம்ம எத்தனை கிலோமீட்டர்னா போவோம்?
Almost 30 kilometre all போய் சுற்றிட்டு up and down 30 kilometres வரும்.
Up and down 30 வந்துருமா? ஸோ நாங்கள் இங்கேருந்து ராக் பீச்லேருந்து கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னா ஆரோவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே 1 2 அது ஒரு 2 சைக்கிள் இருக்கா, அங்கே ஒரு சைக்கிள் இருக்குது.
அதான் அங்கே வரும்.
3 சைக்கிளில் தான் போகிறோம். நம்மளோட வண்டியை வந்து இங்கேயே பார்க் பண்ணோம், அது இங்கேயே சேஃபாக இருக்கும். அப்படியே நம்ம போகிற வழியில் வந்து நம்ம என்னென்ன வியூ பண்ணுறோன்றதை வந்து நான் உங்களுக்கு அப்படியே வீடியோலேயே காட்டிட்டு போகிறேன். ஓகேங்களா?
காற்றடிக்கிற பம்புலாம் இருக்குது.
<laughs> எல்லாம் ரெடியாக வச்சுட்டீங்க?
பம்பு, டீப்பு அது எப்பயும் வண்டியிலே இருக்கும்.
ஓ
வண்டி பஞ்சர் ஆனால் நம்மளே பார்த்துக்குவோம்.
ஆ ஆ ஆ இப்போ இதில் கீர் சேஞ்சிங்லாம் இருக்கா?
அதெல்லாம் வேணாம், அப்படியே
அப்படியே அப்படியே ஓட்டிக்கலாம், எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே ஓட்டலாம்.
மாற்றணும்னா எப்படி மாற்றணும்?
மாற்றணும். ஒரு மாதிரிண்ணா
நீங்கள் ஒரு இடத்துல தான் மாற்றுற மாதிரி இருக்கும், மாத்திரம் எல்லா இடத்துலையும் மாற்றுற மாதிரி இருக்காது.
இப்படி. ஆமாம், மேலேயும் இருக்குது, கீழே இருக்குது. கீழே லூஸ் பண்ணுறது, மேலே டைட் ஆகுறது.
ஓ இப்படி இப்படி பண்ணிகிட்டே இருந்தால் ஓகே.
ஆமாம், ரன்னிங்லேயே பண்ணிக்கணும்.
இது வந்து கம்மியாகிறது.
ஆமாம் ஆமாம், பெடல் பண்ணிட்டே, பெடல்
அப்போ நம்ம பெடல் பண்ணக்கூடாது.
பெடல் பண்ணி விட மாற்றலாம், ஆனால் ரன்னிங்கில் பண்ணணும்.
பண்ணும்போது தான் பண்ணணும். நீங்கள் ரன்னிங்கில் தான் பண்ணணும்.
ஓகே சரி, ஓகே ஓகே புரியுது.
சைக்கிள் நிற்க வச்சு பண்ணாமல் ரன்னிங்கில் பண்ணால் போதும்.
இப்போ எத்தனையில் இருக்குது?
இப்போ கொஞ்சம்
7ஆ?
ஆமாம், 7ல் இருக்குது.
கம்மி பண்ணுமா? இது அப்படியே இருக்கலாம்ல?
இல்லை இல்லை, நீங்கள் ரன்னிங்லேயே பண்ணுங்கள்.
சரி ஓகே.
இப்போ ஏறும்போது கொஞ்சம் பார்த்து ஏறுங்க. கொஞ்சம் நீங்கள் இது பண்ணிட்டீங்கல்ல, கொஞ்சம் ஸ்டக் ஆகும்.
ஆமாம், Okay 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 okay.
ரன்னிங்கில் பண்ணுங்க.
Okay
ஆ
வாங்க வாங்க, அப்படியே ரன்னிங்கில் வாங்க.
okay, go go.
போகலாமா?
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
ஆனால் நீங்கள் சைக்கிளிங் போயிட்டு வந்தீங்கன்னா பயங்கரமாக பசி கொன்று எடுக்குமே.
ஆமாண்ணா, அங்கே போகும்போது நிறைய கடை இருக்குல்லண்ணா எல்லா இடத்துலையும்.
ஆ ஓ,
எங்களுக்கு ஆக்சுவலாக பழகிடுச்சு, அதனால எங்களுக்கு அந்த அளவுக்கு இது இல்லை, பழகிடுச்சு.
அதனால
ஆனால் எங்களுக்கு
நாள் ஃபுல்லாக நல்லா பசிக்கும்.
இப்போ நான் ஓட்டுறேன்ல, இது எவ்வளோ இந்த சைக்கிள்?
இது 25.
25ஆ?
ம் இல்லை, அது 30 தானே நீ வச்சுக்கிட்டு? அது 30. அது நாங்கள் ரெகுலர் ரைடு வந்து பாண்டிச்சேரி திண்டிவனம் எங்களுக்கு ரெகுலராக போகிறது.
ஓ, டெய்லி?
டெய்லி இல்லை, வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ்.
ஏன்னா 40 கிலோமீட்டர் வரும்ல?
அப்போ 40 டவுன் ஒரு 40, அப்போ ஒரு 80 82,
ஆ ஆ ஆமாம், ஒரே பைபாஸ் தானே.
80 to 90 வரும் எங்களுக்கு.
ஃப்ரெஞ்ச் பீப்புள் மட்டும்தான் இருப்பாங்களா இல்லை வேறு கண்ட்ரி?
ஃப்ரெஞ்ச் பீப்புள், சுவிட்சர்லாண்ட், ஜெர்மனி.
ஆ ஆ
நீங்கள் எல்லாம் எப்படி நீங்கள் சென்னைக்கு வந்தால் எப்படி எல்லா நாட்டு தமிழ் மக்களும் பார்க்கலாம், அதே மாதிரி ஆரோவில் வந்தால் நீங்கள் எல்லா நாடு கண்ட்ரி பீப்புள்ஸும் பார்க்கலாம், எல்லா ஃபாரினர்ஸும் பார்க்கலாம் நீங்கள்.
ஓகே ஓகே, எல்லா ஃபாரினர்ஸையும் பார்க்கலாம். ஸோ இங்கே யார் வேணால் வந்துக்கலாம், எந்த கண்ட்ரி வேணால்.
இதுவா?
இதுவா?
இங்கே தான் எல்லா பசங்க ட்ரைனிங் கொடுக்குறது.
ஆ ஆ ஹில் ஸ்டேஷனில் இந்த சைக்கிள் வச்சு இறக்குறோம்னா ஜாலியாக இருக்கும் போல.
பத்து இறங்கும்போது ஜாலியாக இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் இறங்கும்போது பார்த்து இறங்கணும்.
வலிக்கு விட்டுறீங்களா?
பிரேக் கட் ஆகிடுச்சு. 1200 கிலோமீட்ரு, 5 மலை.
ஆ ஆ
அதாவது ஒரே டைமில் ஊட்டி ஏறணும், கொடைக்கானல் ஏறணும், மூணாறு ஏறணும்.
ஆ ஆ எப்படி வலி உயிர் போமே.
அதுதான் அவர் மூணாறு வந்து இறங்கும்போது பிரேக் ஒரு கம்மியாயிடுச்சு.
ஆ ஆ
அது இந்த சைக்கிள் இல்லை, அது இப்படி இருக்கும் பாருங்க ஆண்டு.
ஆ ஆ அது முதுகு வலிக்காதா அது?
இந்த சைக்கிள் குதிரை வலிக்குது, அதுதான் ஈஸியாக போகலாம்.
ஓ, செமையாக இருக்கு. ஆனால் பத்மினியை கொண்டு வந்து உள்ளே நோண்டி வச்சுட்டான் போல. சைக்கிளை கீழே போட்டீங்க.
1 லட்ச ரூபா சைக்கிள் அப்படி தான் வைக்கிறாங்க, ஸ்டாண்டே இருக்காது இந்த சைக்கிள்லாம்.
ஆ ஆ
இதே மாதிரி தான் படுக்க வச்சு தான் போவாங்க.
மார்னிங். பாட்டிமா வாக்கிங் போகிறாங்க.
சைக்கிள்.
ஆ ஆ இதில் கார்லாம் ஓட்டிகிட்டு வரலாமா?
சைக்கிள் ஷாப் உள்ள காஃபி ஷாப் இருக்க ஒரே இடம் இங்கே மட்டும்தான்.
சைக்கிள் இருக்கா?
சைக்கிள் வச்சுக்கல, ஒரு இது ஒரு இது உள்ள ஒரு காஃபி ஷாப் இருக்கிற இடம், ஒரு சைக்கிள் ஸ்டோர் உள்ள காஃபி ஷாப் இருக்கிற இடம் இங்கே மட்டும்தான்.
ஆ ஆ ஓ, நம்ம வந்து ஆரோவில்குள்ளே வந்து சைக்கிளை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வந்துட்டு இருந்தோமா. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த பயங்கரமான இந்த நம்ம ரைடெலாம் போகிறோம்ல சைக்கிள், அதுக்கு வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுற ஷாப் மாதிரி இங்கே இருக்குது. இந்த ஷாப்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஃபி ஷாப்புமே வச்சுருக்காங்க. இந்தியாவிலே வந்து இந்த மாதிரி டிசைனில் வந்து இருக்கிறது இது ஒன்று தானா? நான் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன், ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ அது ஒர்க் ஆகுமா?
சும்மா
ஒர்க் ஆகும், ஆனால் இப்போ ஆன் பண்ணணும். ஆக்சுவலாக
சும்மா டிசைன்.
ஆ ஆ ஆ இது வந்து ஆரோவில்குள்ளே தான் இருக்குது.
ஆரோவிலுக்காக
நம்ம வந்த சைக்கிள்லாம் இங்கே இருக்குது. இதான் நான் ஓட்டிகிட்டு வந்தேன்ல.
ஆமாம்,
ஓகே, இதான் அந்த cycle shop. So cycle service விட்டுட்டு இங்கேயே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு போயிடலாமா?
காஃபி வாங்கி சைக்கிள் கூட வாங்கிக்கலாம் புதுசாகவே இருந்தா 1 லட்சம் 2 லட்சம்.
ஆமாம். ஸோ இந்த இடம் தான் வந்து காஃபி ஷாப். ஒன்லி காஃபி மட்டும்தான் கிடைக்குமோ? Okay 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 okay.
Restaurant
நல்லா இருக்குது, யூனிக்காக இருக்குது. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து ஒரு ரவுண்ட் போயிட்டு இருந்தோமா பயங்கரமாக. ஸோ சைக்கிளெல்லாம் வந்து உள்ளே பார்க் பண்ணிவிட்டு ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். போகலாமா? நல்லா வேர்த்து இருக்கு போல மூஞ்சி எனக்கு. நம்ம தான் வந்திருக்கோம் போல இங்கே ஃபஸ்ட்டு.
அதாவது நல்ல இடம்.
காஃபி
காஃபி வேணா சொல்லுங்க.
இன்றைக்கி எப்படியும் வந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு மேலேயே வந்து சைக்கிளிங் பண்ணிடுவோம் போல். ஆனால் செமையாக இருந்துச்சுங்க ஆரோவில் உள்ள. நல்லா பயங்கரமாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். ஆரோவில்ல இருந்து ராக் பீச்சில் போயிட்டு சைக்கிளை கொடுத்துட்டு அப்புறம் நம்ம காரை எடுத்துகிட்டு வேறு எங்கேயாச்சும் போய் ஸ்டே பண்ணணும்.
என்ன சைக்கிளா போகிற வழியில எங்கள் வீடு தான் சொன்னல, பிளால் ஓட்டு பின்னாடி சைக்கிளை வீட்டில் போட்டேன்.
ஆ ஆமாம். ஆ ஆ
எனக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுங்க, நான் காலையில் தண்ணி ஊற்றி பேண்ட் ஷர்ட் போட்டு வந்துடுறேன்.
okay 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 record பண்ணிக்கிறேன்.
ஆட்டோவில் போயிடலாம், ஸ்டாண்டுக்கு தான் போகிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக, பாய் பாய் பாய்.
ஓகே பாய், பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay captain.
எனக்கு தேர்ஸ்டே மார்னிங் வேணா போகலாம்.
ஆ ஓகே.
நேற்று கூட்டு வர சொன்னாங்கண்ணா உங்களா, அவங்க சமைக்கிறாங்களா, அதை எடுத்து நீங்கள் யூடியூப்ல போடணுமா?
அப்படியா?
அவங்க ரெண்டு பேரும் கூட்டு வர சொன்னாங்க.
போட்டுருவோம்.
என்ன கூட்டு வர சொன்னீங்க?
ஆ இருக்கட்டும்க்கா,
கதவு திற சங்கீதா போட்டுக்கலாம். அப்படி ஆ சங்கீதா, சமையல் தேவையான ஜாமான்லாம் எடுத்து வை.
அப்படியே விட்டுருவா.
நிஜமா தான் எங்கே வர கேமராலாம் எடுத்துட்டு வந்துருக்குறோம். நீ என்னன்னா
அக்கா பயங்கரமா சமைப்பீங்களாக்கா? ஏங்கா எனக்கா ஏதுன்னு சொல்றீங்க?
அவங்க இது ஊட்டி, அவங்க முதுமலை, முதுமலை பக்கத்துல கூடலூர், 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 அதான் ஊட்டி தானே.
ஊட்டியா? கீழே அப்ப அந்த பக்கம். ஓ அப்படியா? உங்க ஏரியாலாம் பயங்கரமா இருக்குமே.
ஆமாம்.
ஆ இருக்கட்டும்க்கா. கைஸ், நம்ம ஆரோவில்ல போய் சைக்கிளை எக்ஸ்ப்ளோர் பண்ணோமா? ஸோ அண்ணா தான் நமக்கு சைக்கிள் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம அந்த அண்ணன் வீட்டில் வச்சுட்டோம். வச்சுட்டு வந்து இப்போ நம்ம அண்ணன் வீட்டில் இருந்து நேராக ராக் பீச் போயிட்டு அங்கேருந்து நம்ம காரை எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். பட் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிய போகுது. நமக்கு இன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி காட்டினது வந்து அண்ணன் தான், சண்முக அண்ணன். அண்ணனோட ஆட்டோ வந்து ரெடி ஆகிடுச்சு. சவாரிக்கு வந்து அண்ணன் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணே.
எப்படி போச்சு உங்களுக்கு?
நல்லா ஜாலியாக இருக்குண்ணா. உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
அப்படியா? நமக்கும் ரொம்ப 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 சந்தோஷம். சென்னை வந்தீங்கன்னா வாங்க, நான் சுற்றி காட்டுறேங்க.
கண்டிப்பாண்ணே. ஓகேண்ணே, ஓகேண்ணா.
ஓகேவா? கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாண்டிச்சேரியில் என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோன்றதை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து கிளம்புறேன். அதுக்கப்புறம் நம்மளோட ஃபர்தர் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அண்ணனோட ஆட்டோ வந்து ரெடி ஆகிடுச்சு சவாரி போகிறதுக்கு. சரி போகலாமாண்ணா?
ஆ போலாண்ணே.
ஆ ஓகே. சரி ஓகே கைஸ், நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகேவா? Bye bye.